ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தில் ஒரு 6 பல்லுலேருந்து கடைப்பல்லுக்கு முளைப்பில் நல்ல தெளிவான கிடேரிங்க. ரெண்டாம் நீத்தில் நல்ல ஒரு காங்கேய மாட்டிற்கு காங்கிரேஜ் ஊசி போடப்பட்டு பிறந்த காங்கிரேஜ் கிராஸ் கிடேரிங்க. நல்ல குணகுணத்தில் டாப் கிளாஸான குணம். ஒரு சிந்து மாடு எப்படி குணமோ சிந்து மாடே குணகுணத்தில் தோற்று போயிருங்க. அவ்வளோ குணகுணம். நம்ம கைத்தியோ மூக்கணத்தையோ எதையும் பிடிக்காம எங்கே வேணால் எப்படி வேணால் வைக்கலாங்க, என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஒரு துளி காலையோ எதையுமே எடுத்து வைக்கலைங்க. அவ்வளோ குணகுணத்தில் டாப் கிளாஸான கிடேரிங்க. 9 மாதம் சினை, இன்னும் ஒரு 10 நாள் கன்று போட்டு கறவை தண்ணி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் பக்கம் கறக்கூடிய அளவுக்கு நல்ல கறவைத்திறன் கொண்ட ஒரு காங்கிரேஜ் கிராஸ் கிடாரிங்க. நல்ல தெளிவான மாடு. மாடு பார்த்திங்கன்னா எருத்து மாடாட்டு நல்ல பெருவெட்டுங்க. ஒரு மாடு எருத்து மாடு எச்சோடு இருக்குமோ அதே மாதிரி அச்சோடு நல்ல பெருவெட்டு, ரட்டத்துமல் அமைப்பில் நல்ல மடியாலில் நல்ல புறமாடியத்தோ நல்ல கொம்பு தலையிலையோ நல்ல மாடு. நல்ல குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா மாடு தான் பார்க்க உருவங்க, குணத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை குணமாட்டங்க. அவ்வளோ குணத்தில் குழந்தையாட்டங்க. எங்கே வேணால் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாடு பார்த்தீங்கன்னா தெளிவான, அவ்வளோ தெளிவான மாடு. நல்ல குவாலிட்டியில் டாப் குவாலிட்டிங்க. அதே மாதிரி குணவனத்துலேயும் டாப் குவாலிட்டி, கறவையிலையும் அதே மாதிரி நல்ல மாடு பார்த்திங்கன்னா நல்லா எருத்து மாடாட்டு பெருவெட்டு. ஒரு குணத்தில் வேணும், லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், லேடிஸ் பிடிக்கிற மாதிரி வேணும், குணத்தில் டாப் கிளாஸான குணம் வேணும். எங்கே வேணால் நீ விற்கல, எப்படி வேணால் எங்கே வேணால் நீ வர மாதிரி வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலையில் 4, சாயந்தரம் 4 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. தெளிவான மாடு, குணத்தில் டாப் மாடு. நல்ல ஒரு மாடு கெடுத்தாலும் நல்ல குவாலிட்டியில் வட இந்திய மாடு வேணும், வட இந்திய கிராஸ் மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. நீங்கள் ஒரு மாடு கெடுத்திருந்தாலும் தெளிவான மாடு, டாப் மாடு. மாடு பார்த்தா உருவத்தில் தான் பெருவிட்டு, ஆனால் குணத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தையாட்டங்க. தெளிவான மாடு, குணத்தில் டாப், குணத்தில் நல்ல தெளிவான மாடு. கறவை கால் அணைக்காமல் நேரம் ஒரு 4 லிட்டர் பாலில் ரெண்டாம் நீத்தில் எலம்புல நல்ல பெருவெட்டில் நல்ல ஷோ குவாலிட்டியில் ஒரு காங்கேயம் இந்த சொல்லும் பார்த்தீங்கன்னா காங்கேய மாடு, காங்கேய மாட்டுக்கு பரவாயில்ல, கறவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா எதிர்பார்க்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கறவை திறன் பற்ற மாட்டேங்கிற, கறவை கொஞ்சம் சேர்த்தியாக வேணும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அதனால் இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல குணவனத்தில் டாப் மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யணும். இந்த மாட்டு இருக்கிற பார்த்தா கன்ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்தனம் கிராமத்தில் இருக்குங்க. கறவை கால் அணைக்காமல் பூங்காம்பில் தெளிவான அதில் ரெண்டாம் நீத்தில் ஒரு 4 லிட்டர் கறவையில் எங்கே வேணால் எப்படி வேணால் நீ வர மாதிரி நல்ல குணத்தில் டாப் குணமாக வேணும்னா இந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா 9 மாதம் சினை, இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. 10 நாளுக்குள்ளே கன்று போட்டு கறவையில் பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறன் கொண்டு அதே குணத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குழந்தை குணங்க. அதனால் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.